வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது ரேஷன் கடை வேலைகளுக்கு உண்டான இன்டர்வியூ நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த இன்டர்வியூவில் தஞ்சாவூரை சேர்ந்த நண்பர் ஒருவர் கேட்கப்பட்ட கேள்விகளை பற்றி அவர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துக்கிறாங்க. அந்த கேள்விகள் என்ன, அதற்கு உண்டான பதில்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. அப்போ தான் நம்ம போடுற அனைத்து வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் தேடி வந்து கொண்டே இருக்கும். தஞ்சாவூர் சுற்றுலா தலங்கள் என்ன? தஞ்சை பெரிய கோயில், தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகம், ராஜராஜ சோழனின் மணி மண்டபம், புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில், அரண்மனை, கலைக்கூடம், ஸ்வாட்ஸ் தேவாலயம், மனோரா கோபுரம், தராசுரம், சிவகங்கை பூங்கா, மகாகுளம், கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் நினைவு மண்டபம், சரபேஸ்வர் ஆலயம், பூண்டி மாதா கோவில், வியாகரபுரீஸ்வரர் கோவில், தமிழ் பல்கலைக்கழகம், சூரியனார் கோவில், கரிகால சோழனால் கட்டப்பட்ட கல்லணை மற்றும் பல சுற்றுலா தலங்கள் தஞ்சாவூரில் அமைந்துள்ளது. தஞ்சாவூரின் சிறப்பு பற்றி கூறும் கேட்டுக்கிறாங்க. தஞ்சாவூர் என்றாலே நெற்களஞ்சியம்தான். தமிழகத்தில் நெற் உற்பத்திக்கும் தஞ்சாவூர் முதலிடம் வகிக்கிறது. காவிரி நதியால் நெற்பயிர்களும் தென்னை மரங்களும் மாந்தோப்புகளும் செழித்து வளர்கின்றன. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையும் ஒரு சிறப்பு தான். தஞ்சாவூர் பற்றி பேசப்படுவது எது? தஞ்சை பெருவுடையார் கோவில் என்று சொல்லக்கூடிய தஞ்சை பெரிய கோயில்தான். முதலாம் ராசராச சோழனால் கட்டுவிக்கப்பட்ட இக்கோயில் துவக்க காலத்தில் ராசராசேஸ்வரம் என்றும் பின்னர் தஞ்சை பெருவுடையார் கோவில் என்றும் அழைக்கப்பட்டு வந்துள்ளது. இந்த கோவிலின் தமிழின் சிறப்புகளும் மாமன்னர் ராசராச சோழன் தமிழ் பற்றும் கோயில் உள்ள சிவலிங்கத்தின் உயரம் பனிரெண்டு அடி, தமிழின் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, சிவலிங்கத்தின் பீடத்தின் உயரம் பதினெட்டு அடி, தமிழின் மெய்யெழுத்துக்களும் பதினெட்டு. அதேபோல் கோயில் கோபுரத்தின் உயரம் இருநூத்தி பதினாறு அடி, தமிழின் உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் உள்ள இடைவெளி இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி. தமிழ் மொழியின் மொத்த எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஆகும். உலகின் ஏழு அதிசயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீன பெருஞ்சுவர், Petra Jordan, Colosseum Rome Italy, Chichen Itza Yucatan Mexico, Machu Picchu Cusco பிராந்தியம் பெரு, தாஜ்மஹால் ஆக்ரா இந்தியா, கிறிஸ்து மீட்பர் ரியோ டி ஜெனிரோ. தாஜ்மஹாலை கட்டியவர் யார்? முகலாய மன்னரான ஷாஜகான். தாஜ்மஹால் யாருக்காக கட்டப்பட்டது? முகலாய மன்னரான ஷாஜகான் தன் மனைவி மும்தாஜின் நினைவாக தாஜ்மஹாலை கட்டினார்.
தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் உள்ளது? ஆக்ராவில் உள்ள யமுனை நதிக்கரையில் அமைந்திருக்கும் தாஜ்மஹால் உலக அதிசயங்கள் ஒன்றாக திகழ்ந்து விளங்குகிறது. ஐம்பெரும் காப்பியங்கள் எவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி ஆகிய ஐந்தும் ஐம்பெரும் காப்பியங்களாக விளங்குகின்றன. இரட்டை காப்பியம் எது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்களாகும். சிலம்பும் மணிமேகலையும் இரண்டு தனி காப்பியங்கள் ஆகாமல் பொருள் நிலையிலும் கதை நிலையிலும் ஒன்றுடன் ஒன்று ஊடுருவி நிற்பதால் அவற்றை இரட்டைய காப்பியம் என்று வழங்குவர். தொன்மையான காப்பியம் எது? தொல்காப்பியம். இயத்துக்கு காப்பு தருவது காப்பியமாகும். தொன்மையான காப்பியமாதலால் இது தொல்காப்பியம் ஆனது. தொல்காப்பியத்தை தொகுத்தவர் யார்? தொல்காப்பியத்தை தொகுத்தவர் தொல்காப்பியர். திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறளை பிரெஞ்சு மொழியில் ஆரியல் மொழிபெயர்த்தார். அதேபோல் ரஷ்ய மொழியில் திருக்குறளை டால்ஸ்டாய் என்பவரால் மொழிபெயர்க்கப்பட்டது. புதுக்கோட்டையில் உள்ள சுற்றுலா தலங்களை பற்றி கூறணும்னு கேட்டுக்கிறாங்க. உலக புகழ் பெற்ற ஓவியம் சித்தன்ன வாசல், கொடும்பாளூர், திருச்சமயம் கோட்டை, ஆவுடையார் கோவில், ஆவூர் தேவாலயம் ஆகியவை சிறுகோட்டையில் உள்ள சுற்றுலா தலங்கள். குடுமியான் மலையின் சிறப்பு பற்றி கூறணும்னு கேட்டுக்கிறாங்க. புதுக்கோட்டையில் இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது குடுமியான் மலை. தென்னிந்திய வரலாறு மற்றும் கலைகளை அறிய உதவும் தொல்லியல் சிறப்பும் குடைவரை கோயில்களும் உள்ளன. மலை குன்றின் மீது சிக்கநாதீஸ்வரன் மூலவராக கொண்ட சிவபெருமான் கோவில் ஒன்று உள்ளது. அதனை சுற்றி நான்கு சிறு கோவில்களும் அங்குள்ள கலைநயமிக்க வியப்பில் ஆழ்த்தும் சிற்பங்களும் காண்போர் கண்ணுக்கு விருந்தாக அமைகின்றது. சித்தன்ன வாசல் ஓவியம் மற்றும் அது எந்த மதம் சார்ந்தது? புதுக்கோட்டை மாவட்டத்தின் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம் சித்தன்ன வாசல் சுமார் முப்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இங்கே சுமார் பதினேழு சமணர்களின் படுக்கை அமைந்துள்ளது. இந்த படுக்கைகளின் அருகில் இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பிராமி தமிழ் கல்வெட்டு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. சித்தன்ன வாசலில் உள்ள சமணர் படுக்கைகள் மற்றும் சமணர் கோயில்கள் ஆகியவை சேர்ந்து ஏழடி பட்டம் என அழைக்கப்படுகிறது. சித்தன்ன வாசல் ஓவியம் சமண மதத்தை தொடர்புடையது. மதங்கள் மற்றும் அதன் நூல்கள். சமயம் அல்லது மதம் என்பது கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையிலான கோட்பாடு அமைப்புகள் ஒன்றாகும். ஒரு கடவுள் அல்லது கடவுள்கள் மீதான நம்பிக்கையும் அது தொடர்பான செயல்பாடுகளும் சமயச் சடங்குகளும் மதம் விளக்குகிறது. ரிக் வேதம், பகவத்கீதை, சாமவேதம், யஜூர் வேதம் மற்றும் அதர்வ வேதம் ஆகிய ஐந்தும் இந்து புனித நூல்களாகும். தஞ்சாவூர் மணிமண்டபத்தின் பெயர் என்ன? ராஜராஜன் மணிமண்டபம். புதுக்கோட்டையின் முதல் பெண் மருத்துவர் யார்? சு முத்துலட்சுமி அவர்கள்தான் முதல் பெண் மருத்துவர்.
ஜவஹர்லால் நேரு மகள் பெயர் என்ன? இந்திரா காந்தி. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த இடம் எது? தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் என்ற இடத்தில் பிறந்து வளர்ந்தார். அப்துல் கலாம் சமாதி எங்கு உள்ளது? தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரத்தில் பேய்க்கரும்புவில் அமைக்கப்பட்டுள்ளது. டிஆர்டிஓ கலாமின் நினைவாக வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டது. அப்துல் கலாம் உயர்ந்த பணி எது? கலாம் தனது வாழ்க்கை முழுவதும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் டிஆர்டிஓ மற்றும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ ஆகியவற்றில் நிர்வாகியாக முக்கிய பதவிகளை வகித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய மதிப்புக்குரிய விண்வெளி விஞ்ஞானியான இவர் இந்தியாவின் பதினொன்னாவது ஜனாதிபதியாக ஆனார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை பதவியில் இருந்தார். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இந்தியாவுக்கு செய்தவைகள் எவை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு doctor Kalam Madras Institute of டெக்னாலஜியில் பட்டப்படிப்பை முடித்த பிறகு பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பில் டிஆர்டிஓவில் சேர்ந்தார். டிஆர்டிஓவில் இந்திய இராணுவத்திற்கான ஹெலிகாப்டர்களை வடிவமைக்கும் பொறுப்பை கலாம் வகித்தார். டாக்டர் கலாம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் சேர்ந்த பிறகு இந்தியாவின் முதல் உள்நாட்டு செயற்கைக்கோள் ஏவு வாகனமான S L V satellite launch vehicle three இன் திட்ட இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எஸ்எல்வி த்ரீ செயற்கைக்கோள் ரோஹிணியை சுற்றுப்பாதையில் செலுத்துவதில் வெற்றி பெற்ற பிறகு டாக்டர் கலாம் இந்தியாவின் விண்வெளி திட்டத்தை பரந்த அளவில் விரிவுபடுத்த தொடங்கினார். ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு முதல் டிசம்பர் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரை பிரதமரின் தலைமை அறிவியல் ஆலோசகராகவும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் செயலாளராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பொக்ரான் டூ அணு ஆயுத சோதனைகள் இந்தியாவின் அணுசக்தி திறன்களை நிரூபித்தன. இரண்டாயிரத்தி இரண்டில் ஏபிஜே அப்துல் கலாம் நாட்டின் பதினொன்றாவது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இஸ்ரோ இதன் ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்டுக்கிறாங்க. Indian Space Research Organisation. ஒரு கிலோவில் எத்தனை மில்லி லிட்டர் இருக்குன்னு கேட்டுக்கிறாங்க. இதே தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் மில்லி லிட்டர் தான் இருக்கும். அதே போல் குக்கிங் ஆயிலில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு மில்லி லிட்டர் ஒரு கிலோவில் இருக்கும். ரெண்டு கிலோவில் எவ்வளோ கிராம்னு கேட்டுக்கிறாங்க. ரெண்டாயிரம் கிராம். ரேஷன் ஸ்டோர் எதன் கீழ் செயல்படுன்னு கேட்டுக்கிறாங்க. கூட்டுறவுத்துறையின் கீழ் தான் ரேஷன் கடை செயல்பட்டு வருகிறது. அதே போல் எந்த வேலைக்கு பதிவு செய்திருக்கிறேன்னு கேட்டுக்கிறீங்க. நீங்கள் கட்டுனரா அல்லது Salesman ஆ, அதை வந்து தெளிவாக சொல்லிடுங்க. ரேஷன் கடையில் எவை இலவசம் அனைவருக்கும் தெரியும். அரிசி மற்றும் கோதுமை ஆகியவை இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. நீங்கள் எந்த தாலுக்கான்னு கேட்டுக்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த தாலுக்காவோ அதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் தாலு உங்கள் நீங்கள் எந்த ஏ தொகுதியில் வசிக்கிறீங்களோ அந்த தொகுதி எம்எல்ஏ, எம்பி இவர்கள் பெயரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது இல்லாமல் உங்கள் மாவட்டத்தின் கலெக்டர், சப் கலெக்டர், உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி இவங்க எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்க பேர் என்ன, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அங்கே கேட்கலாம். அதே போல் நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தின் சிறப்பு என்ன அதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார், உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் யார், இந்தியாவின் நிதி அமைச்சர் யார், இந்த மாதிரி பொது கொஸ்டின்களும் கேட்கலாம். இதில் கேட்கப்படும் கேள்விகள் தான் கேட்கப்படும், எந்த நிர்பந்தமும் கிடையாது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவின் முதல் பெண் ஜனாதிபதி யாருன்னு கேட்டுக்கிறாங்க. திருமதி பிரதிபா பாட்டீல். பத்தொன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பிறந்த இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தனது கல்வியை முடித்தார். இந்தியாவின் பன்னிரெண்டாவது ஜனாதிபதியாக பதவியேற்ற பிறகு இந்திய ஆயுதப்படைகளின் முதல் பெண் தளபதியும் ஆனார் இவர். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். தற்போது நடந்து கொண்டிருக்கும் ரேஷன் கடை வேலைவாய்ப்பில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தோம். இந்த கேள்விகள் தான் கேட்கப்படும், எந்த நிர்பந்தமும் கிடையாது. உங்களுக்கு வேறு எந்த விதமாகவும் கேட்கலாம். கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.